Parliament பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் வந்துட்டு பயங்கரமாக ஒரு கூச்சலும் குழப்பமாக பார்த்துருப்போம். எஸ்பெஷலி காங்கிரஸ் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த அக்னிவீரில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, எடுத்துடணும், வாபஸ் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
சரி, காங்கிரஸுடைய அவங்களுடைய கோட்பாடுகள் வந்து நாட்டுக்கு எதிராக இருக்கும், ஆன்டி நேஷனலிஸ்டாக இருக்கும். இப்போ நீங்கள் நான் வந்து பேசியிருக்கேன், இஸ்ரேல் ஆறு மில்லியன் அறுபது லட்சம் தான் அந்த இஸ்ரேலோட அந்த நாடோடைய ஜனத்தொகை அறுபது லட்சம் தான். ஆனால் இஸ்ரேலில் பிறக்கிற ஒவ்வொரு பையனும் பொண்ணும் மூணு வருஷம் கம்பல்சரியாக இராணுவத்தில் வந்து அங்கே வந்து எங்கிட்ட அப்புறம் தான் வந்து டாக்டராக இருப்பான், பிரெயின் சர்ஜனாக இருப்பான். எங்கடா போனால் நான் இந்த இடத்துல சண்டை போட்டேன், அந்த இடத்துல சண்டை போடுன்னு சொல்லுவான்.
இப்போ நீங்கள் அங்கே போகும்போது இதெல்லாம் பார்ப்பீங்க?
ஆமாம், நான் எல்லாம் பார்த்துருக்கேன். I met a lot of Israelis.
ஓஹோ.
அமெரிக்காவில் பார்த்துருக்கேன், இங்கிலாந்தில் பார்த்துருக்கேன். அறுபது லட்சம். ஆனால் இப்போ பாருங்கள், சுற்றி Syria, Jordan, Lebanon, Palestine, Egypt எல்லா நாடுகளோட இவங்க சண்டை போட்டு ஜெயிச்சிருக்காங்க. இப்போ கூட அந்த ஹமாஸ் அந்த அடி அடி நடிச்சிருக்கிறாங்க. அவங்க பண்ணுறது அத்தனையும் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் நிப்பாட்டிருக்கலாம். ரொம்ப அடிக்கிறாங்க பாலஸ்தீனில், காசால, அது விட்டுருங்க. வை? ஏன்னா ஒவ்வொரு பையனும் பொண்ணும் இதுக்கு போவாங்க, இராணுவத்துக்கு போவாங்க, சிங்கப்பூருக்கு வாங்க, கம்பல்சரி. பல நாடுகளில் கம்பல்சரி கான்ஸ்கிரிப்ஷன். குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் உன் நாட்டுக்காக உன்னோட கை கால் உடம்பை போய் கொடு. அப்படி பண்ணோன்னா இது என் நாடு, பாரத நாடு, தாயின் மணிக்கொடி பாரீர்னு அப்படி ஒரு ஃபீலிங் நமக்கு வரும். அந்த ஃபீலிங்கே இல்லையே தேன். ஆர்மியா அது ஒரு வாட்ச்மேன் மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆர்மியை.
இல்லை, அது திரும்ப திரும்ப என்ன பேசுகிறாங்கன்னா சார், அதை வந்துட்டு ஒரு பெர்மனெண்ட் பண்ண மாட்டாங்க, பென்ஷன் ஸ்கீம் இருக்காது, அது நாலு வருஷத்தில் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேலை இருக்காது.
ஆமாம்,
இந்த கான்செப்ட் இந்த ராணுவத்தை சுற்றி இருக்கிறது வந்து ஒன்று எல்லாம் பணம் மட்டும் தான் இங்கே பேஸ் பண்ணி இருக்க மாதிரி ஒன்று, இன்னொன்று பாதுகாப்பு இருக்காது, இவங்க உள்ள ரகசியங்களை வெளியே போயிடும், இந்த மாதிரி இதுதான் ரீசனாக சொல்கிறாங்க.
இஸ்ரேலையும் பர்மனெண்ட் இல்லை.
இதெல்லாம் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கா?
இந்த கோட்பாடுகள் எதுவுமே நான் Egypt, Israel, England, America, Singapore, Brunei இந்த எல்லா நாடுகளில் கூட தான் கம்பல்சரி இல்லை. ஐ மீன் கம்பல்சரி, ஆனால் எக்ஸ்டெண்டட் இல்லை. மூணு வருஷம் அல்லது அஞ்சு வருஷம் அப்புறம் நீங்கள் போய் இன்ஜினியர் ஆகிடலாம், டாக்டர் ஆகலாம், என்ன வேணால் ஆகலாம். ஒன்று. ரெண்டாவது, இவங்க வந்து ஃபங்க்ஷன் பண்ண போகிறது பெரிய ஃபீல்டு மார்ஷல் ஆக போகிறான், நாட்டுடைய ரகசியங்கள்லாம் வச்சுட்டு, அல்லது ஜென்ரல் ஆக போகிறாங்க, ஜென்ரல் மானக்ஷா மாதிரி. இவங்க போய் ஒவ்வொரு இடத்துல போய் பேரக்ஸில் இருக்க போகிறாங்க. அங்கே என்ன போய் சொல்ல முடியும்? இவ்வளோ எலி இருக்குது டாய்லெட்டில், இது மாதிரி இது மாதிரி சாப்பாடு மீட்டு கொடுப்பாங்க, இது மாதிரி ரகசியம் தான் அவங்க கொடுக்க முடியும். வேறு எந்த பெரிய ஒரு ரகசியம் they cannot carry. அந்த லெவல் ஆஃப் சீனியாரிட்டி அவங்களுக்கு இருக்காது. நம்பர் டூ. நம்பர் த்ரீ, நாட்டுக்காக உழைச்சிட்டு வந்த ஒரு கெத்து. மிலிட்ரிக்காரன் வரான்டா, அதனால ஒரு ஒரு சினிமா, தமிழ் சினிமாலாம் பார்த்தீங்கன்னா மிலிட்ரிக்காரன் வரான் கெத்தாக இருப்பான், அது மாதிரி ஒவ்வொருத்தரும் வருவாங்க. நாலாவது, சைனாவுடைய படையும் இந்தியாவோட படையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குது. எழுபத்தஞ்சு லட்சம் கம்மி. அந்த அந்த செவன்டி ஃபைவ் லேக், அந்த seventy five lakh we can bring in. இந்த அக்னிவீரில் வந்துட்டா அந்த படையில் அந்த வேற்றுமையை வந்து நம்ம ஈக்குவலைஸ் பண்ண முடியும். மூணாவது. நாலாவது பாயிண்ட் எடுங்க. இந்த இவங்க பசங்க இருக்காங்கல்ல, ஒர்க் பண்ணுறாங்க, அங்கேயே காசு கொடுத்து அவன் அங்கேயே ஆன்லைன் கேமிங்கில் போய் அவன் காசு போகிறதுக்கு எல்லாம் ஒன்றும் இல்லை, நேராக அவங்க வீட்டில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிடுது.
Direct bank transfer. அதாவது அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க, இவன் வேலை பண்ணுறான், வரும்போது நாலு வருஷம் டஃப்பாக வரான், மிலிட்ரி ஆளு, பயம் இல்லாமல் இருக்கிறான், கெத்தாக இருக்கிறான், ப்ளஸ் அக்கௌண்ட் பத்து லட்சம் இருக்குது. அது என்ன தப்பாக இருக்க முடியும்? என்ன கேட்டிங்கன்னா அது பெர்மனெண்ட்டாக கூட அது நம்ம கம்பல்சரியாக கூட ஆக்கிடலாம். I would have gladly send my children to fight for the country. நாங்களாம் அந்த காலத்தில் என்எஸ்எஸ்லேருந்து போய் சுடுவோம், என்சிசியில் சுடுவோம், அப்படி போயிடும்.
நான் கூட இருந்திருக்கேன் என்சிசி என்எஸ்எஸ் ஸ்கவுட்லலாம் இருந்திருப்போம்.
பாய் ஸ்கவுட்ஸ் இருந்து பிரசிடென்ட் பாய் ஸ்கவுட் வந்து நம்ம நாடு நம்ம கெத்தாக இருக்கணும்.
யா,
ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா வந்து இறங்கணும். வெறும் படிச்சுட்டு கண்ணாடி போட்டு படிச்சிருந்தா எப்படி? We will make heroes. பிரச்சனை is we are not having enough heroes.
okay.
அதான் தான் எல்லாரும் விஜய் இப்படி சொன்னார், அஜித் இப்படி சொன்னார், ரஜினிகாந்த் இப்படி சொன்னார், எம்ஜிஆர் இப்படி சொன்னார். டேய் நான் சொன்னேன், டேய் நீயே ஒரு கதாநாயகன், நீயே ஒரு ஹீரோ, போய் ரெண்டு நாள் நீ கார்கில் ஏரியா போய் நின்றுட்டு வா, whole country will salute you, not just Rajinikanth. Why can't? ஒவ்வொரு நான் எப்பவுமே சொல்லுவேன், புறநானூறு இதெல்லாம் படிச்சீங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் வந்து ஒரு வீரனாக இருக்க முடியும். அந்த வாய்ப்பு அக்னிவீர் கொடுக்குது. பத்து லட்சம் அக்கௌண்ட்ல போடுது. நீ அங்கே இருக்கிற நாலு வருஷம் உனக்கு ஒரு பிஎஸ்சி பிஏ படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. வந்துட்டு அப்புறம் திருப்பி அந்த படிச்சுட்டு எம்சிக்யூ படிச்சுட்டு வந்து நீட் எக்ஸாம் எழுதி டாக்டர் ஆக பரவாயில்லையே. ஸோ இதெல்லாம் ரப்பிஷ் இவங்க சொல்றது இருக்குங்க.
ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது இதில்.
இந்த கத்துறாங்களே பார்லிமெண்ட்ல கத்தி கத்தி மூடுறாங்க. மக்களுக்கு தெரியணும், ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ரெண்டரை லட்சம் நம்மளுடைய வரி பணத்திலிருந்து போயிட்டு இருக்கு அவங்கள மெயின்டைன் பண்றதுக்கு. இதுக்கு ஒவ்வொருத்தரும் மத்திய பிரதேசத்துலேருந்தும் காங்கிரஸ் ஐ மீன் மிசோராம்லேருந்து செ சென்னையிலேருந்தும் எல்லாம் ஃப்ளைட் எடுத்துட்டு தடா புடான்னு பிஸ்னஸ் கிளாஸில் போய் இறங்கி அங்கே போய் பார்லிமெண்ட்டில் அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க குவார்ட்டர்ஸில் இருந்து அங்கே போய் கத்திட்டு முப்பது செகண்ட் இல்லை முப்பது நிமிஷம் கத்திட்டு வராங்க. யாரோட காசுங்க? என் காசு உங்கள் காசு ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க இவங்களோட காசு. என்னைக்கு நம்மலாம் வாய் விட்டு கேட்க போகிறோம், டே இங்கே வரி பணம் தான் உங்களுக்கு போகுது, உங்கள் உங்கள் பாடி கார்ட்ஸும் உங்கள் உங்கள் காரும் உங்கள் பந்தாவும் எல்லாம் போகுது இல்லை, போய் எங்களுக்காக ஒரு பிரதிநிதியாக இருந்துட்டு வாங்க. இவங்க போறது நாட்டுக்கு ஒன்று பண்ணணும்னு போகல, அங்கே இருக்கிறத எப்படியாவது ஷட் டவுன் பண்ணணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக போறாங்க. தயவு செய்து மக்கள் யோசிச்சுட்டு அடுத்த முறை ஓட்டு போடும்போது வெதர் it's whichever அது I think ஜா ஜார்க்கண்ட் சத்தீஸ்கரில் வருது, பல இடங்கள்ல வந்துட்டு இருக்கு, நாலு மாநிலங்களில் வருது. அட்லீஸ்ட் இந்த சட்டசபையில் மக்கள் யோசிச்சு ஓட் போடணுங்கிறது என்னுடைய தாழ்ந்த வேண்டுகோள்.
ராகுல் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய சர்ஜரி பண்ணும்போது வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க. அங்கே கூட சர்ஜன் கூட சொல்கிறாரு, ஒரு மூணு வருஷம் நான் வந்து இந்த மாதிரி ராணுவத்தில் இருந்தேன்னு சொல்கிறாரு சொல்கிறீங்க. இதே மாதிரி தான் ராகுல் அவர்கள் கூட பல நாடுகளுக்கு போய் பார்க்குறாரு. அங்கே என்னென்ன ஸ்கீம் இருக்குன்னு தெரியும், எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. இது எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஏன் இங்கே வந்து அக்னிவீர் எதிர்க்கணும் கேள்வி வருது இல்லை சார்? அது அது தெரியாத அவருக்கு? இப்போ உங்களுக்கு தெரியுது நீங்கள் சொல்கிறீங்க, அவரும் பல நாடுகள் வந்து பார்த்துட்டு வராரு. இப்போ பொலிட்டிஷியனா அவருக்கும் தெரியும்ல, தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன் எதிர்க்கணும்னு ஒரு அப்போ என்ன ரீசன்?
நான் நினைக்கிறேன் இந்த பொதுவாக அந்த நேரு காந்தி ஃபேமிலி வந்து ரொம்ப பாசிஃபிஸ்ட் ஃபேமிலி. அதாவது நேரு சைனா அந்த காலத்து டமால் டமால்னு குண்டு அடிக்கிறான். இவர் என்ன சொல்றாரு, ஹிந்தி சீனி பாய் பாய் நேரு சொல்றாரு. உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க, நாடு முழு முழுச முழுசா எல்லாரும் ஹிந்தி சீனி பாய் பாய். நம்ம சொல்ல சொல்ல அடிச்சு தூக்கி இந்தியாவை தோக்கடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சீனி சீன ஆட்கள் வந்து படைகள் வந்து நம்ம பாய் பாய்னு சொல்ல சொல்ல அவங்க பாய் பாய்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு நான் அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. இன்னும் அந்த நில ஆக்கிரமிப்பு நம்மளால அடிச்சு தூக்க தேவையில்லை.
எனக்கு பிஓகே பார்க்குறோம், திபெத் பார்க்குறோம், இந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம்.
ஸோ அவங்க பாசிஃபிஸ்ட் அப்ரோச்.
ம்
நான் என்ன சொல்கிறேன், ஒரு சில விஷயங்களில் பாசிஃபிஸ்டாக இருக்கணும். ஆனால் நம்ம நாடுன்னு வரும்போது ஒரு லைன் வரைஞ்சிட்டு ஒரு கோடு வரைஞ்சிட்டு டே தான் லக்ஷ்மண் ரேகா வந்த நான் போடுவேன். இவங்களுக்கு அந்த ஃபீலிங்கே இல்லை. பரவாயில்ல, இன்னத்த பெரிய ஆர்மி அவங்க பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ்க்கு ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க பொதுவாக காங்கிரஸ். பாஜக கொஞ்சம் அதிகமாகவே டிஃபென்ஸுக்கு இராணுவத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து டிஃபென்ஸுக்கு வேணாம், அக்ரிகல்ச்சருக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம்.
அப்சல்யூட்லி.
அந்த அவங்க pacifist thinking. The time is come. India வந்து ஒரு வல்லரசு ஆகணும்னா ஒரு படை இல்லாமல் வல்லரசு இருக்கவே முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா படை கூழ், வள்ளுவர் வந்து என்னெல்லாம் ஒரு அமைச்சர், ஒரு நல்ல அமைச்சர் வேணும், நல்ல கோட்டை அரண் வேணும், மக்கள் வேணும், கூழ் வேணும், படை வேணும், இந்த அஞ்சு இருந்தால் ஒரு நல்ல அரசுங்கிறார். அதில் வந்து நம்பர் ஒன் சொல்றது படை. படை இல்லைன்னா மதிக்க மாட்டான். அந்த படைக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து காங்கிரஸுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. இல்லைன்னா ஒருவேளை சும்மா காந்தி, இந்த rahul gandhi இவங்கெல்லாம் பண்ணுறது சும்மா இவரை மோடிஜியை வந்து இழுத்து விடுறதுக்காக சொன்னால் கூட அவங்க சொல்லலாம். ஆக மொத்தம் அங்கே நடைபெறுவது வெறும் அரசியல் தவிர மக்களுடைய நன்மையை கருதி சமூக நீதியும் சமூக சமூக ஒரு மேம்பாடும் கருதி ஒன்றுமே அங்கே நடக்கலை.